அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்தும் கண்ணியத்துக்குரியவர்களே ரமதானுடைய கடைசி இரவுகளை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான் இந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் கூறிய அந்த ஹதீஃபை நினைவுபடுத்த வேண்டிய கடமை எனக்கும் உங்களுக்கும் உண்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அவன் நாசமாகுவான் யார் அல்லாவுடைய தூதரே யாரை ரமதான் வந்தடைந்தும் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து செல்கிறது என்றால் அவர்கள் நாசமாகுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாவிற்கு செய்த பாவங்களுக்காக ரமதானில் மன்னிப்பை தேடிய பலர் நம்மில் உண்டு ஆனால் மனிதர்களுக்கு செய்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடிய மக்கள் நம்மில் உண்டா மனிதர்கள் மன்னிக்காமல் அல்லாஹ் எப்படி மன்னிப்பான் அந்த நிலையில் ரமதானை கடந்தால் நாம் இந்த இந்த அல்லாஹுடைய தூதருடைய சாபத்திற்கு உள்ளானவர்களாக ஆக மாட்டோமா அல்லாஹுடைய சொன்னார்கள் யார் என்று கேட்கும் போது என்றால் அவர்கள் செல்வம் தான் அல்லாஹுடைய தூதர் என்ற பதிலை முற்படுத்தும் போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் பரம ஏழை என்பவன் நாளை மறுமையில் தொழுகையோடு நோன்போடு ஹஜ்ஜோடு வணக்க வழிபாடுகளோடு ஏன் லைலத்துல் கதிர் போன்ற ஆயிரம் மாதங்களை விட பல இரவுகளை சுமந்திருக்கக்கூடிய இரவுகளை சுமந்து வருவான் ரமதானை சுமந்து வருவான் பல ஆண்டுகளுடைய நோன்போடு ஹஜ்ஜோடு வருவான் ஆனால் அவன் ஒரு மனிதனை பற்றி புறம் இருப்பான் ஒரு மனிதனுடைய மானத்தை பற்றி பேசியிருப்பான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருப்பான் அவர் இல்லாத சபையில் அவர் மீது அவதூரை கூறியிருப்பான் அவனுடைய உள்ளத்தை நோகடித்திருப்பான் அவனுடைய செல்வத்தை சூறையாடி இருப்பான் அவனோடு பகைத்திருப்பான் அடித்திருப்பான் அவனோடு சண்டையிட்டிருப்பான் அதன் காரணமாக இவருடைய நன்மைகள் அவருக்கு பகிரப்படும் தொழுகை பகிரப்படும் நோன்பு பகிரப்படும் ஹஜ்ஜு பகிரப்படும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவுலே நின்று வணங்கிய வணக்க வழிபாடுகள் பகிரப்படும் நன்மைகள் பகிரப்பட்டு எந்த நன்மையும் பகிர்வதற்கு பகிர்வதற்கு இல்லாமல் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் இவன் மேல் சுமத்தப்பட்டு நன்மைகளோடு வந்த இந்த மனிதன் நாளை மறுமையில் நரகத்திலே மற்றவர்களுடைய பாவங்களால் நரகத்திலே தூக்கி வீசப்படக்கூடிய இந்த மனிதன்தான் பரம ஏழை என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல் சொன்னார்கள் இருவர் நாளை மறுமையிலே அல்லாவுடைய சந்திதானத்தில் வாக்குவாதம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவார்கள் யா அல்லாஹ் இவன் எனக்கு அனிதம் இழைத்திருக்கிறான் என்று அந்த மனிதன் சொல்லுவான் அல்லாஹ் சொல்வா அல்லா கூறுவான் இந்த அனிதத்திற்காக நன்மையை பகிர்ந்தளி என்று அந்த அந்த அடியானை பார்த்து அல்லா சொல்லுவான் அவன் சொல்லுவான் யா அல்லாஹ் எனக்கு என் நிலத்தில் எந்த நன்மையும் இல்லை பகிர்வதற்கு அப்படியா யா அல்லாஹ் என் என்னுடைய பாவங்களுடைய சுமையை இவன் மீது சுமத்திவை என்ற அந்த அடியான் அல்லாவிடத்தில் வாதிடுவான் அவனுடைய பாவங்கள் அவன் மீது சுமத்தப்படும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்ல இந்த செய்தியை சொல்லும்போது தாரை தாரையாக அழுதவர்களாக சொன்னார்கள் அது மகத்தான நாள் அது மகத்தான நாள் அந்த நாளில் பிறருடைய தன் தன்னுடைய சுமையை பிறர் சுவப்பதையை பிற பிற மனிதர்கள் விரும்புவார்கள் ஆம் தந்தை தன் தாயை விட்டு பெற்றோர்கள் பிள்ளைகளை விட்டு கணவன் மனைவியை விட்டு சகோதரன் சகோதரியை விட்டு நண்பன் நண்பனை விட்டு ஒவ்வொருவரும் தன் நிலைமையை முற்படுத்தி தாய் வந்து சொல்லுவாள் யால்லா என் மகனை வைத்துக்கொள் ஒட்டுமொத்த உலகத்தையும் வைத்துக்கொள் எனக்கு விடுதலை அளி என்று சொல்லக்கூடிய அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிய செல்லம் சொன்னார்கள் அது மகத்தான நாள் என்று சொன்னார்கள் இந்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடினோமா ரமதானிலும் ரமதானுக்கு முன்னாலும் எத்துணை பேருடைய உள்ளங்களை காயப்படுத்தி இருப்போம் எத்துணை பேருடைய குறைகளை வெளிப்படுத்தி இருப்போம் எத்துணை பேருடைய மானங்களை பற்றி பேசி இருப்போம் எத்துணை பேரின் மீது அவதூறுகளை சொல்லி இருப்போம் எத்துணை பேரோடு சண்டையிட்டிருப்போம் எத்துணை பேரோடு பகைத்திருப்போம் இதே நிலையில் ரமதான் நம்மளை நம்மை கடந்து சென்றால் நாமும் இந்த குற்றவாளியாக ஆக மாட்டோமா மன்னிப்பை தேடுங்கள் பெற்றோர் இடத்திலே சென்று மன்னிப்பை தேடுங்கள் பிள்ளைகளிடத்திலே மன்னிப்பை தேடுங்கள் கணவன் மனைவி மனைவி நண்பன் இடத்தில் சகோதரன் சகோதரிடத்தில் தெரிந்தவர் என எல்லோரிடத்திலும் மன்னிப்பை தேடக்கூடிய மனிதர்களாக மாறுங்கள் இன்னொரு மன்னிப்பு அல்லாஹுவின் மன்னிப்பு அல்லாஹுடைய தூதல்லாஹு அழகி வசல்லம் இரவுகளை அடைந்தால் எதை ஓத வேண்டும் என்று ஆயிஷா அல்லாஹ் கேட்கும் போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹும் ി ഐഷ ഓതുങ്ങൾ അല്ലാഹു ഇന്ന് കാഫ

ஆனால் இருந்தாலும் நாளை மறுமையுடைய ஏட்டில் அந்த பாவங்கள் முற்படுத்தப்பட்டு இருக்கும் அல்லாஹ்வுடைய தூதசன் அல்லாஹ் சொல்ல சொன்னார்கள் ஒரு அடியானை அல்லாஹ் நெருக்கமாக்குவான் மறுமையில் அவனுக்கும் அந்த அடியானுக்கும் இடையே திரை போடப்படும் அல்லாஹ் அந்த அடியானை பார்த்தவனுடைய பாவங்களை எண்ணுவான் இதை தெரியுமா இதை தெரியுமா இதை தெரியுமா அந்த அடியான் யா அல்லாஹ் தெரியும் யா அல்லாஹ் தெரியும் யா அல்லாஹ் என்று எண்ணிக்கொண்டு இனிமேல் அல்லாஹ் என்னை விசாரித்தால் அழிந்து விடுவேன் என்று எண்ணக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அவனை அழைத்துச் சொல்லுவான் அடியானே கது சத்தத்துக அலைக்க பித்துன்யா இந்த உலகத்திலே இந்த பாவத்தை நான் மறைத்தேன் என்று எதினம் மன்னிக்கிறேன்

என்றால் என் இடத்திலே மன்னிப்பை தேடினால் நாளை மறுமையில் அந்த பாவங்கள் அளவு உனக்கு நன்மைகளை தருகிறேன் என்று அல்லாஹ் ஆதமுடைய மக்களை அழைத்து சொல்கிறான் இன்னல்லாஹ் அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் மன்னிப்பை தேடுவதற்காக விரையுங்கள் பாலைவனத்திலே உணவையும் உணவையும் வாகனத்தையும் தொலைத்த மனிதன் அந்த பாலைவனத்துடைய மண்ணில் இனிமேல் வாழ்வதற்கு அவகாசம் இல்லை மரணம்தான் என்று விழித்து மரணம் தான் என்று உறங்கி மறுபடியும் விழித்து பார்க்கும் போது அவனுடைய வாகனமும் உணவும் நிற்கும் போது அவன் மகிழ்ச்சியில் அல்லாஹாவை பார்த்து உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் யாழ்ல்லா நீ என் அடிமை நானும் நிஜமான என்று அவனுடைய ஆச்சரியத்தில் அவனுடைய ஆனந்தத்துடைய எல்லையை மீறி தவறழைத்து சொல்லக்கூடிய இந்த மனிதன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட அல்லாஹு அப்புல்லமின் தன்னை விட்டு நீங்கி தொழுகையை விட்டு நீங்கி குரானை விட்டு நீங்கி நிக்கரை விட்டு இருக்கக்கூடிய அடியான் தன்னிடத்திலே வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சி அவனிடத்திலே திரும்பி உங்களை அவனிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள் அல்லாஹு அபுல் ஆலமின் அவனுடைய வேதனையை உங்களுக்கு கொடுப்பதற்கு முன்னால் ரமதான் செல்வதற்கு முன்னால் மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹுடத்தில் குற்றங்களுக்காக மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹ் மன்னிப்பதற்காக கரமேந்தி காத்துக் கொண்டிருக்கிறான் நம்முடைய பாவம்

பேசி அவர்களிடத்திலே எல்லா உறவு முறிவு முறிவுகளையும் விட்டு நீங்கி அவர்களிடத்திலே மன்னிப்பை தேடி நாளை மறுமையில் துர்பாக்கியசாலிகளாக ஆவதை விட்டு நாளை மறுமையில் நமக்கு எதிராக ஒருவர் அநீதத்திற்காக நிற்பதை விட்டுவிட்டு இந்த அற்ப உலகத்தில் நம்முடைய பெருமைகளை நம்ம நமக்கு இருக்கக்கூடிய அந்த மன முறிவுகளை நீக்கி அவர்களிடத்திலே மன்னிப்பை தேடி இந்த இரண்டு மன்னிப்பையும் யார் ரமதானை கடக்கிறாரோ அவர்களுடைய பாவங்களை முழுவதுமாக அல்லாஹ் மன்னித்து அல்லாஹ் அவன் கொடுக்க இருக்கின்ற கூலியுடைய அபிவிருத்திகளை அனைத்தையும் இந்த ரமதான் முடிவிலே அல்லாஹ் ரபுல் அலமின் அவர்களுக்கு தருவான் அல் உமூரு உறுவிலை முடிவை கொண்டுதான் காரியங்கள் முடிவெடுக்கப்படுகிறது என்ன பிழைகளை இந்த ரமதானில் செய்திருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நேரங்களை அல்லாவிற்காக அல்லாஹுடைய தீனுக்காக குரானுக்காக திக்கருக்காக தொழுகைக்காக நம்மை நாம் சீர்திருத்துவதற்காக நாம் அதை கழித்தால் இந்த இறுதியை கொண்டு அல்லாஹ் நமக்கு முழு ரமதானுடைய கூலி கூலிகளையும் முழுமைப்படுத்தி தருவான் அல்லாஹ் அந்த நற்பாக்கிய சாலிகளாக என்னையும் உங்களையும் ஆக்கட்டும் ஜசாக்கு முல்லாஹன் ஃபீக்கும் அகூலு கௌலி ஹாதா ஹுஃபில்லி வலக்கும் அஸ்லாம் வர